தென்னாடுடைய சிவனே போற்றி, என்னாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏழையின் கருணைக்கு எந்தாய் போற்றி, பாகம் பெண்ணுரு ஆனாய் போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. படமுடியாதினி துயரம் படமுடியாதரசே ஏ படமுடியாதினி துயரம் படமுடியாதரசே, பட்டதெல்லாம் போதும் இந்த பயன் தீர்த்து இந்த உடல் உயிராயினெல்லாம் உகந்தனக்கே அளிப்பாய். வடலூர் சிற்றம்பலத்தில் வாழ்வாயன் கண்ணே. குருவே குருமணியே மாணிக்க மணியே, படமுடியாதினி துயரம் படமுடியாதரசே ஏ தென்னாடுடைய சிவனே போற்றி, என்னாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏழையின் கருணைக்கு எந்தாய் போற்றி, பாகம் பெண்ணுருவானாய் போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி, காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி, காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார்தமை நன்னெறி குய்ப்பது வேதம் நான்கிலும் மெய்ப்பொருளாவது நாதன் நாமம் நமச்சிவாயவே. நாதன் நாமம் நமச்சிவாயவே. அப்பனே ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லைவாழ் நடராஜனே, எல்லா மக்களும் எத்துன்பமும் இல்லாமல் வாழ நல்லருள் செய்வாயாக. ஓம் நமச்சிவாய. என் அன்னையே, அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி ஆதி பரமேஸ்வரியே, எல்லா மக்களும் எந்த குறையும் இல்லாமல் வாழ நல்லருள் செய்வாயாக. ஓம் நமச்சிவாய. ஓம் நமச்சிவாய. ஹரஹர மகாதேவா.